ஸோ அனைவருக்கும் வணக்கம். புதிய புரட்சி கழகத்தினுடைய நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலருமான திரு ஓ இ சங்கர் அவர்களை தான் இப்போ நம்ம சந்திக்க போகிறோம். அண்ணா வணக்கம்,
ஜெய் பீம்.
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேண்ணா. நம்மளுடைய சேனல் சார்பாக முதல்ல நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்ண்ணா.
ஜெய் பீம்.
முதல் கேள்வியை நம்ம தொடங்கிடலாம்ண்ணா. இப்போ தமிழகத்தில் நிறைய கட்சிகள் வந்து இப்போ புதிதாக தொடங்கிட்டு இருக்காங்க, நிறைய கட்சிகளும் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் புதிதாக கட்சி தொடங்கிறதுக்கான காரணம் என்ன, அவசியம் என்னென்ன?
ஜெய் பீம். இந்த சூழ்நிலையில் இந்த சூழ்நிலையில் கிட்டத்தட்ட கட்சி தொடங்கி ரெண்டு மாதம் முழுதாக முடிவடைந்திருக்கின்றது. ஆனால் இந்த கட்சியை தொடங்கியிருக்கின்ற நோக்கம் என்று சொன்னால், கிட்டத்தட்ட நான் அரசியல் வாழ்வில் ஒரு முப்பது ஆண்டுகளாக அரசியல் வாழ்வில் இருந்தேன். ஆனால் அந்த இடத்திலிருந்து நமக்கான அங்கீகாரம் இல்லை என்ற அடிப்படையில் இன்றைக்கு புதிதாக புதிய புரட்சி கழகம் என்கின்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து இந்த மக்களுக்கு, அதாவது இந்த சமூக மக்களுக்கு ஏதாவது நல்லதை செய்திட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த கட்சியை தொடங்கி இருக்கின்றோம். தொடங்கிய கால காலகட்டத்தில் இருந்து இதுவரையில் எந்த நிர்வாகியும் நாங்கள் சந்தித்து பேசவில்லை. ஆனால் தன்னிச்சையாக இருக்கின்ற நிர்வாகிகள், இருக்கின்ற மாவட்ட பொறுப்பாளர்கள் எங்களை அணுகி இந்த கட்சியிலே தினந்தோறும் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சரிங்கண்ணா. இப்போது தமிழகத்திலே நிறைய தலித் மக்களுக்காக பாடுபடக்கூடிய கட்சிகள் நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் அது கூட சேர்ந்து கூட பயணிக்கலாம். ஆனால் அதை தவிர்த்து நீங்கள் புதியதாக ஆரம்பிக்கிறதுக்கான ஏதாவது முக்கியமான காரணம் இருக்குங்களாண்ணா?
என்னவென்று சொன்னால், நாங்கள் இதுவரையில் என்னுடைய வயதில் வேறு அரசியல் கட்சியில் இருந்தது கிடையாது. வேறு அரசியல் பார்வையும் எனக்கு இல்லை. என்னை பொறுத்தவரையில் என் வாழ்வில் ஒரே அரசியல் பார்வை மாவீரன் பூவை மூர்த்தியார் அவர்கள். அவர் விட்டு சென்ற பணியை இவ்வளவு காலம் நாங்கள் செய்திருந்தோம். ஆனாலும் கூட இன்றைக்கு வேறு தலைவரிடத்தில் இருந்து நான் பணியாற்றலாம் என்று நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு தான். ஆனாலும் கூட பூவை மூர்த்தியருடைய இடத்திலிருந்து அவருடைய அந்த சிந்தனையிலிருந்து என்னால் மாற முடியாத காரணத்தினால் அதே சிந்தனையோடு பூவை மூர்த்தியார் எந்த தளத்தை விட்டு சென்றார்களோ அந்த தளத்தில் இந்த மக்களுக்காக பயணிக்க வேண்டும் என்று நான் நினைத்துதான் நான் தனியாக கட்சி தொடங்கியிருக்கின்றேன்.
ஓகேங்கண்ணா, நல்லதுண்ணா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட கட்சியில் அதிகமான இளைஞர்களை எங்களால் பார்க்க முடிந்தது. தொடர்ந்து இப்போ எழும்பூரில் நடந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கோடைய படுகொலைக்கு நீதி கேட்கக்கூடிய இந்த பேரணியில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இளைஞர்களை பார்க்க முடியுது. அது புதிய புரட்சி கழகத்துடைய சார்ந்த இளைஞர்களாக தான் இருந்தாங்க. என்னோட கேள்வி என்னன்னா, இப்போது இளைஞர்களை அதிகமாக நீங்கள் அரசியல் படுத்துறதுக்கான காரணம் என்ன, அதுக்கான தேவை என்ன?
என்னவென்று கேட்டால், பூவை மூர்த்தியார் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் எங்களை போன்ற இளைஞர்கள் வைத்துதான் கட்சி நடத்தினார்கள். இந்த சமூக மக்களின் விடுதலைக்காக போராட வேண்டும் என்று பாடுபட்டார்கள். அப்படிதான் நான் கூட பூவை மூர்த்தியாரை போல இந்த சமூக மக்கள் எங்கெல்லாம் வளர்ந்து எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அந்த மக்களை பாதுகாப்பு பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இளைஞர்களை ஒன்றிணைத்து இந்த மக்களின் விடுதலைக்காக போராட வேண்டும், அவருடைய விடுதலையும் தேடித்தர வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கு இளைஞர் என்னுடன் வருகை தந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்த கட்சியில இளைஞர்கள் தான் இன்றைக்கு கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
தற்போது பார்த்தீங்கன்னாக்கா திராவிட கட்சிகள் தான் இன்னைக்கு தமிழகத்தில் வந்து ஆண்டுட்டு இருக்கு, சரிங்களா? ஆயிரம் கட்சிகள் உதயமானாலும் இன்னைக்கு திராவிட கட்சிகளை தாண்டி ஒரு கட்சி இன்ன வரைக்கும் ஆட்சி பொறுப்புக்கு வர முடியல. அப்படி இருக்கும்போது இந்த திராவிட கட்சிகள் இந்த பட்டியல மக்களுக்காக செஞ்ச சேவைகள் என்னென்ன இருக்கு, ஆனால் இப்போ உங்களுடைய பார்வையில் என்னென்னலாம் செய்ய வேணும்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ அவங்கள வலியுறுத்தணும்னா நீங்கள் எந்த மாதிரி விஷயங்களை வந்து முன்வைப்பீங்க?
அதாவது நான் புதிய புரட்சி கழகத்தின் சார்பாக ஒன்று சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட கடந்த காலங்கள் நம்முடைய முன்னோர்கள், அதாவது முப்பாட்டன்கள் காலத்தில் திராவிட கட்சிகளில் இருந்து தான் நம்முடைய மக்கள் வந்து அடிமைத்தனமாக இருந்தார்கள். அதை கடந்துதான் மாவீரன் பூவை மூர்த்தியார் அவர்கள் திராவிட கட்சியிலிருந்து நம்முடைய மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஒரு கட்சியை தொடங்கி அதில் நம்முடைய மக்களுக்கு சரியான ஒரு பதவியை தந்து அவர்களை மாவட்ட தலைவராகவும் மாவட்ட செயலராகவும் ஒன்றிய தலைவராகவும் ஒன்றிய செயலராகவும் பதவி கொடுத்து அழகு பார்த்தார்கள். முக்கிய காரணம் பூவை மூர்த்தியார் அவர்கள். இப்போ நம்முடைய மக்கள் எல்லாம் திராவிட கட்சிகளிலிருந்து வெளியேற வேண்டும் என்பது அண்ணன் மாவீரன் பூவை மூர்த்தியுடைய கனவு. அந்த கனவை அடிப்படையில் கொண்டுதான் இன்றைக்கு புதிய புரட்சி கழகத்தை நம்முடைய இளைஞர் மத்தியில் கிராமத்தில் போய் அங்கங்கே சென்று மக்களிடத்தில் வந்து நம் இந்த கட்சியை விட்டு வெளியேறினால்தான் நமக்கான தேவைகள் இருக்கும், அப்படி என்றால் நம்மை தலைவராக ஆக்குவதற்கான ஒரு தயார் நிலையை நம் மக்கள் நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு கட்சியை வழிமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
சூப்பர். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளோட தான் இப்போ இருக்கிற பட்டியலத்து கட்சிகள் எல்லாமே அவங்க கூட தான் கூட்டணி இருக்காங்க. ஆனால் அந்த மக்களுக்கான ஒரு முன்னேற்றத்துக்கான எந்த ஒரு நடவடிக்கை அவங்க எடுத்ததாக தெரியல. நிறைய குற்றச்சாட்டுகள் மக்கள் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய செயல்பாடு என்னவா இருக்கணும் அந்த மக்கள்?
இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா, கடந்த காலங்கள் கடந்த காலம் வரைக்கும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி தான் வைத்துக் கொண்டிருக்கின்றார் தலித் தலைவர்கள். ஆனால் மாவீரன் பூவை மூர்த்தி அவர்கள் வாழ்கின்ற போது ஏன் நம்முடைய தலித் தலைவர்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற தலைவர்கள் அவரவருடைய பகுதியில் ஒரு எம்எல்ஏ எம்பியாக நின்று வெற்றி பெறக்கூடாது, நாம் ஏன் தனித்து இருக்கக்கூடாது என்பதை அடிப்படையில் பூவை மூர்த்தியார் அவர்கள் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தினார்கள். அது எந்த அடிப்படை என்று சொன்னால், திராவிட கட்சியில் இருக்கின்ற நம்முடைய சகோதரர்கள் வெளியேற வேண்டும், நம்முடைய அரசு அதிகாரத்தை நாம் பயன்படுத்த வேண்டும், அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் பூவை மூர்த்தியார் அவர்கள் அப்போது கோரிக்கை விட்டார்கள், அழைத்தார்கள், பேசினார்கள். இருக்கின்ற தலித் தலைவர்களை அனைவரும் ஒரே மேடையில் அழைத்து நம் அனைவரும் அரசு அங்கீகாரம் பெற வேண்டும், பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன நினைத்தார்களோ இந்த மக்களுக்கு சுதந்திரத்தை பெற்றுத்தர வேண்டும் என்ற அடிப்படையில் இருந்தால் நம் அனைவரும் ஒன்னா சேர வேண்டும் என்று தலித் தலைவர்கள் அழைத்து பேசிய காலங்கள் கூட உண்டு.
சூப்பர். நான் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த தலித் தலைவர்களே நிறைய ஒவ்வொரு கட்சி ரீதியாக நிறையவே பல கட்சிகளை உருவாக்கிட்டு பிரிஞ்சு தான் இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு பெரும்பான்மையாக இருக்கிற ச சமூகம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்டவர்களும் வன்னியர்களும் தான் அதிகமாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாமே ஒன்றா இருக்கு, ஒன்றா இருந்தாலே இது சீக்கிரம் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும். ஆனால் அப்படி இருந்து எல்லாமே பிரிஞ்சு இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் என்னன்னா, இப்போ நான் கூட நினைக்கிறேனாக்கா தலைவருங்கெல்லாம் ஒரே அணியில் இருக்கணுன்றதை நம்ம ஆசைப்படுறோம். எல்லா தலைவரும் ஒன்றா இருக்கணும். இன்றைக்கி ஆளுமையோட தலைவருங்க இருக்கிறாங்க. மறைந்த மாவீரர் நம்முடைய மூர்த்தியாரன் அன்பு தம்பி, ஆனால் ஆம்ஸ்ட்ராங் கூட ஆளுமையான தலைவர் தான். நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க எல்லாம் ஒற்றுமையாக ஒரே தளத்தில் நின்றா வெற்றி பெறலாம். நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கலாம். எல்லா திறமையும் நம்ம இடத்துல இருக்குது, அதிகாரம் நம்ம இடத்துல இருக்குது, பாபா சாஹேப் அம்பேத்கர் பெற்று தந்த சட்டம் இடத்துல இருக்குது. ஆனால் ஒன்றா சேர மாட்டாங்க. காரணம் என்ன கேட்டால், ஆளுக்கு ஒரு தலைவருங்க, தலித் தலைவருங்க ஒரு ஒரு கட்சியில் இணைந்திருக்கிறாங்க. ஒரு ஒரு கட்சியுடைய பிடியை பிடிச்சிருக்காங்க. அதிமுக திமுகவுடைய பிடியில் இருக்கிறாங்க. அந்த பிடியிலிருந்து வெளியே வந்து ஒரே அணியிலிருந்து இவங்களாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் சேரணும், சேர மாட்டாங்கன்றதான் என்னுடைய கனவு, என்னுடைய ஆசை. அந்த ஆசையெல்லாம் நிறைவேற்றணும் தலித் தலைவருங்கன்றது கண்டிப்பாக என்னை போன்ற பல தலைவர்களிடத்தில் இருக்கின்றது.
நன்றி அண்ணா. நான் இப்போ பார்த்தீங்கன்னா தலித் மக்கள் மீதான வன்முறை தாக்குதல்கள் நிறைய அங்கங்கே நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலையும் சரி, நிறைய இடத்துல எங்கள் வயலில் நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஆனால் இது எல்லாத்தையுமே பார்த்து இந்த திராவிட கட்சிகள் வந்து வாய்மூடி மௌனமாக தான் இருக்காங்க. இது போன்ற வன்முறைகள் நடக்கிறதுக்கான காரணம் என்ன? இதையே இந்த திராவிட அரசு வந்து கண்டுகொள்ளாமல் கடந்து போகிறாங்க. இது கொண்டு தலித் தலைவர்கள் யாரும் அந்த அளவுக்கு இதை ப்ரெஷர் கொடுக்க மாட்டாங்க அந்த ஆட்சிக்கு. அது என்ன காரணமாக இருக்கு?
என்னன்னா, நம்முடைய சமூக மக்கள் இன்னும் வந்து புரிதல் வரவில்லை அரசியலில். இன்றைக்கும் கூட அதிமுக, திமுக, காங்கிரஸில், பாஜகவில் நம்முடைய மக்களும் பெரும்பாலும் இருக்கிறாங்க. அந்த மக்கள்லாம் யாருக்கு வேலை செய்கிறாங்கன்னா, அவங்க சார்ந்து இருக்கின்ற கட்சிக்கு தான் வேலை செய்கிறாங்க. ஆனால் இந்த சா இந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக போராடுகின்ற தலித் தலைவர்களும் ஒன்றெடு தலைவர்களும் அவங்களுடைய பிடியில மாட்டினுக்கிறாங்க. அதனால இந்த மக்களுக்கான சுதந்திரத்தை, இந்த மக்களுடைய அந்த அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வர அந்த இல்லை. இன்னைக்கு அடிமைத்தனம் திமுக அதிமுக நம்முடைய மக்களிடத்தில் தலைவரிடத்தில் இருக்குது. அதை எப்போ கொண்டு வர போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்றது உண்மையாவே கஷ்டமாக தான் இன்னைக்கு கேட்குற கேள்வி. உண்மையாவே அனைத்து தலைவரும் ஒன்றா சேரணும், இந்த திராவிட கட்சிக்கு எதிராக நிற்கணும். நின்னா தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய புரட்சியை நம்ம கொண்டு வரலாம்னு நினைக்கிறோம்.
ஓகேண்ணா, நல்லதுண்ணா. நான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்திருக்காங்க.
ம்
ஆனால் இப்போ இருக்கிற சமுதாயம் யாருமே ஒன்று சேர மாட்டாங்க. அதுக்கு எது எது தடையாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
காரணம் அரசியல் கா அரசியல் தான் வந்து தடையா இருக்குது. திராவிட கட்சிங்க தான் தடையா இருக்குது. இந்த தலைவர்களை பிரித்து வச்சு பார்க்கறது, இந்த மக்களை பிரித்து வச்சு கையாளுறதுல திராவிட கட்சிகள் கையாளுறாங்க. அது இருக்கிற தலைவர்களுக்கு தெரியுது, தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. அதுதான் என்னன்னு தெரியல. இன்னைக்கு கூட பாருங்க, ஒரு மிகப்பெரும் தலைவர் நம்முடைய மாவீரன் பூவை மூர்த்தியோட அன்பு தம்பி, நாங்கெல்லாம் ஒரே பாசறையில் வளர்ந்தவங்க. அண்ணன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன், நாங்கள் எல்லாமே பாசமானவர், பண்பானவர். இந்த மக்களுக்கு பல விடுதலை கொண்டாரு. இன்னைக்கு பல லட்சம் நம்முடைய மக்களுடைய கல்விக்கு உதவிகரனாக இருந்தார் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவருடைய மறைவுக்கு கூட ஒரு தலித் தலைவர் கூட ரோட்ல உட்காரல. நினச்சிருந்தா நீ ரோட்ல உட்காந்துருக்கலாம், இந்த நாட்டில் பெரிய பதட்டத்தை உருவாக்கியிருக்கலாம், இந்த தலித் தலைவரை தொட்டா இன்னும் அந்த நாட்டில் என்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கியிருக்கலாம். ஆனா ஒரு தலைவர் கூட அந்த இடத்துக்கு ஆளாக்கப்படலை. இதே மாவீரன் பூவை மூர்த்தியார் அவர்கள் இருந்திருந்தாருன்னு சொன்னா தமிழ்நாட்டில் சுத்தமா ஒரு பஸ் கூட ஓடி இருக்காது. அந்த அளவு இந்த மக்களுக்காக பாடுபடுறோம், அந்த மக்களை பாதுகாக்கணும் என்று ஒரு உழைச்ச ஒரு மாபெரும் தலைவர். அதே போலதான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் இருந்தால் இன்று ஆம்ஸ்ட்ராங்கனுடைய இறப்பில் ஒரு தலைவர் கூட ரோட்டில் நின்று போராடவில்லையே என்கின்ற ஆதங்கம் புதிய புரட்சி கழகத்துக்கு உண்டு. அந்த அடிப்படையில் தான் அந்த பேரணியில் புதிய புரட்சி கழகத்தின் சார்பாக நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் அழைத்து சென்று அந்த போராட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டும் உணர்வுபூர்வமான ஒரு போராட்டமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில்.
இப்போ அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ தமிழகத்தில் பெரும்பான்மையாக இருக்கிறது இரண்டு சமூகம் தான்.
ம்
பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா வன்னிய சமூகம், இன்னும் பறையர் சமூகம். இது ரெண்டு பேரும் தான் ரொம்ப பெரும்பான்மையாக இருக்காங்க.
ம் சரி.
இப்போ இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சி செயல்பட்டாலே இன்னைக்கு தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
ம்
ஆனால் அப்படி இருக்கும்போது இது ரெண்டு பேரும் சேராததுக்கான காரணம் என்ன? இது ஏன் எந்த தலைவர்களும் முன்னெடுக்கல, இல்லை ஏதாவது தலைவர்கள் முன்னெடுத்திருக்காங்களா? அதை பற்றி உங்களோட கருத்து.
அதுதான் முக்கியமான விஷயம் நீ கேட்டீங்க. என்னன்னாக்கா இந்த ரெண்டு சமூகம் இது வரைக்கும் ஒன்றா சேராததுக்கு காரணமே திராவிட ஆட்சி தான், திராவிட சூழ்ச்சி தான். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாக்கா இந்த நாட்டை ஆள்ற சக்தி இவங்க கிட்ட தான் இருக்குது, பெரும்பாலும் இவங்க தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேரக்கூடாதுன்னு இவங்க திட்டமிட்டு பிரித்து வைக்கிறாங்க திராவிட கட்சிகள். எப்படி தலித் தலைவர்களை ஒன்றா சேராம ஒரு ஒரு கையில் இவர் கையில் ஒருத்தர் அவர் கையில் ஒருத்தர் பிடிச்சி நிற்கிறாங்களோ அதே போல இந்த ரெண்டு சமுதாயத்தையும், அதாவது வன்னிய சமுதாயத்தையும் பறையர் சமுதாயம் பிரித்து வச்சு இவங்க தான் வந்து நாடகம் நடத்துகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தா இந்த நாட்டில் நமக்கு வேலை இல்லைன்றது திராவிட ஆட்சியில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கு இந்த மக்களை பிரித்து வச்சு கையாளுறாங்க.
சரி, ஓகேண்ணா. இப்போ வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த டாக்டர் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள் அவர் நிறைய பேர் முன்னெடுத்திருக்காரு.
ம்
அதே ஸ்டாண்டை இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மறைந்த சமூக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனும் முன்னெடுத்திருக்காரு. ஸோ இது அடுத்து தொடருமா? இது எந்த மாதிரி இதுல போய் முடியும்?
அதாவது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் எடுக்கிறதுக்கு முன்னே டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களை அழைத்து மிகப்பெரும் மாநாடு நடத்தினார் பூவை மூர்த்தியார் அவர்கள். அந்த மாநாடு நடத்துகின்ற போது பணங்கள் பணங்கள் பார்க்கு சென்னையில் நடத்தினார். அந்த மாநாட்டிலேயே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொன்னார், இந்த நாட்டை ஒரு தாழ்த்தப்பட்டனும் முதலமைச்சராக்கணும், அது யாருன்னு கேட்டால் படிச்ச அறிவாளி, அதுக்கான தகுதியான ஆள் பூவை மூர்த்தியார் தான், அதுக்கு நான் வந்து உறுதுணையாக இருப்பேன்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸ் சொன்னார். அப்படி இந்த மக்களை எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு சொல்லிட்டு அப்பகிற தலைவர்களை டாக்டர் ராமதாஸ், பூவை மூர்த்தியார் போன்றவர்கள்லாம் ஒருங்கிணைப்படுத்தினாங்க. அப்போ அப்போட அந்த திராவிட ஆட்சிகள் பிரித்து தான் வச்சாங்க. அதே தான் மறைந்த மாவீரன் ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் தற்காலத்தில் கொஞ்ச நாள்ல அண்ணன் அன்புமணியோடு, இன்னைக்கு பாமகவுடைய தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணியுடன் ஏன் இந்த ரெண்டு சமுதாயம் ஒன்றா சேரக்கூடாது என்கின்ற வகையில பேச்சுவார்த்தை நடத்தினார்கள், பேசினார்கள். அது வெகுவாக இங்க இருக்கின்ற மக்களை அடைந்தது. அவர் பேசிய வார்த்தை என்னன்னு சொன்னால், இன்றைக்கு வன்னியர்களும் பறையர்களும் பெரும்பாலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்கள், இவர்கள் ஏன் பிரச்சனை அடிதடி செய்து கொண்டு இவருக்குள் நீ பெரியவனா நான் பெரியவனா பார்க்க வேண்டும்னா ஒன்னா இருக்கக்கூடாதா அப்படி என்ற கேள்வி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வைத்தார்கள். அதை நாம் வரவேற்கின்றோம். அதே சமயத்தில் இன்னும் கூட திராவிட ஆட்சிகள் அதை சூழ்ச்சியாக தான் பிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன், இன்றைக்கு வன்னிய மக்களும் அதே தளத்தில் நின்றுதான் இந்த மக்களுக்கு விடுதலைக்காக போராடி வருகின்றார்கள். இன்றைக்கு பறையர் மக்களும் அந்த அவருடைய வாழ்வாதாரத்துக்காகத்தான் இன்றைக்கு போராடி வருகின்றார்கள். இவர்கள் என்ன வேலை செய்கின்றார்களோ அதே வேலை தான் பறையர்களும் செய்கின்றார்கள். வன்னியர்கள் என்ன வேலை செய்கின்றார்களோ அதே தான் பறையர்களும் செய்துகின்றார்கள். அப்படி தொழிலால் இவர்கள் ஒன்றிணைக்கப்பட்டவர்கள், ஆனால் ஜாதியால் பிரித்து வைத்திருக்கின்றார்கள். அதற்கு காரணம் திராவிட ஆட்சிகள். இவர்கள் ஒன்னா சேர்ந்தால் இந்த நாட்டில் நமக்கு வேலை இல்லை என்பதை அவர் தெரிந்து கொண்டு இன்றைக்கு இந்த இரண்டு ஜாதியும் பிரித்து வைத்திருக்கின்றார்கள். நான் புதிய புரட்சி கழகத்தின் சார்பாக என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், இந்த நாட்டில் சாதியை வைத்து அரசியல் நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட ஆட்சி தலைவர்களுக்கு இந்த சமுதாய மக்கள் புரிந்து கொண்டு நம் அனைவரும் ஒன்று என்பதை சொல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அண்ணா நன்றி அண்ணா. இப்போ அடுத்ததான இப்போ இப்போ இருக்கிற இளைமுறை, அதாவது இளைஞர்களுக்கு உங்களுடைய ஒரு கருத்து நான் என்னென்ன சொல்லிங்க? இப்போ இப்போ இருக்கிற இளைஞர்கள் எந்த அளவுக்கு அரசியலுக்கு வரணும், அரசியல் எந்த அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நடிகராக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு ஒரு தத்துவமே இல்லாத கட்சியாக இருக்கும்போது அதில் அதிகப்படியான போய் சேர்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு புரிதல் இல்லாமல் கூட நிறைய பேர் இன்னைக்கு இளைஞர்கள் வந்து அரசியலில் போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உங்களுடைய கருத்து என்னென்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது இன்றைக்கு கூட பாருங்க, இன்னைக்கு எத்தனையோ ஊடகம் இருக்குது, எத்தனையோ இடத்துல யார் யார் பேட்டி எடுக்கிறாங்க, எது சொன்ன சின்ன சின்ன விஷயம், நாய் குட்டி போட்டுச்சு, பூனை இறந்து போச்சு, அதெல்லாம் நியூஸாக போடுறாங்க. ஆனால் எங்களை போன்ற தலித் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்களே, ஒரு முக்கியமான பிரச்சனையை கையில் எடுப்பாங்க. இந்த மக்களுக்கு பிரச்சனை, இந்த நேரத்தில் இந்த இங்கே அடிபட்டாங்க, இங்கே ஒரு சேதாரம் ஆச்சு, இது கேள்வி கேட்க இந்த நாட்டில் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் எடுத்து போடுறதுக்கு ஒரு ஊடகமும் ஒரு மீடியாவும் இல்லை. ஆனால் இன்னைக்கு பாருங்க, இந்த இன்னைக்கு நீங்கள் என்னை பேட்டி எடுக்கிறீங்க, இது கலாம் ஊடகம். இந்த கலாம் ஊடகத்திலோட நம்முடைய அன்பு சகோதரர் வினோத் என்றவர் தான் நீங்க இருக்கிறீங்க, பேட்டி எடுக்கிறீங்க. ஆனா நீங்க கூட என்ன சார்ந்தவராக இருக்கின்ற காரணத்தினால் என்னை அணுகி இன்றைக்கு புதிய புரட்சி கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்குகிறார். அவருடைய கருத்து என்ன, அதை மக்களிடத்துல எடுத்து சொல்லன்ற மாதிரி நீங்க வந்துக்கிறீங்க. அப்படி மீடியா கூட சமுதாய பார்த்து தான் வேலை செய்கிறார்கள், திராவிட கட்சிகளுக்கு தான் வேலை செய்கிறார்கள். சமுதாயம் இந்த நாட்டில எங்களை போன்றவர்களெல்லாம் தமிழ்நாட்டில் ரவுடிகளாக சித்தரிக்கப்படுகின்றார்கள். இன்றைக்கு மறைந்த அண்ணன் மாவீரன் ஆம்ஸ்ட்ராங் கூட இறக்கின்ற போது பல மக்களுக்கு உதவி செய்தார்கள், படிக்க வைத்தார்கள், புத்த விவாகம் கட்டினார்கள், அப்படி பல விஷயங்களை வெளியே சொல்லியிருந்தார்கள் இருக்கின்ற கால வரையில். இன்றைக்கு இறந்த பிறகு அவர் ஒரு ரவுடியாக பல ஊடகங்கள் இன்றைக்கு சித்தரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையாக புதிய புரட்சி கழகத்தின் சார்பாக நான் வன்மையாக கண்டிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நாங்கள் நல்லதை செய்வது கூட ஒரு முகம் வேண்டும், அது கெட்டவன் என்ற ஒரு முகம் என்றால் தான் இந்த மக்களுக்கு நல்லதே செய்ய முடியும். அந்த இடத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிதான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் கெட்டவன் என்று சொல்லுகின்ற மக்களிடத்தில் நல்லவன் என்று சொல்வதற்கு வேலை செய்தார்கள். அவர்தான் அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவரே இன்றைக்கு ஒரு ரவுடியாக சித்தரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த ஊடகத்துறைகள் கூட நம்மளை மறைக்கிறார்கள்.
இந்த சமூக மக்களின் பிரச்சனையை மக்களிடத்தில் கொண்டு செல்வதற்கு தயக்கப்படுகிறார்கள். அதையெல்லாம் உண்மையாக உங்களை போன்ற நம்முடைய இளைஞர்கள் கூட இன்றைக்கு இந்த ஊடகத்தை தொடங்கி இருக்கின்ற நீங்கள் எப்படி பாருங்க, நீங்க எங்களை தேடி வந்து இதை இது மூலியமா அவரை புதிய புரட்சி கழக தலைவரை எடுத்தா இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு செய்தி போவோம் என்ற அடிப்படையில் நீங்கள் இந்த சமூகத்தின் ஒரு உணர்வு மீது, இந்த சமூகம் மேல் இருக்கின்ற பற்று காரணமாக வந்து எடுக்கின்றீர்கள். உங்களுக்கு என்னுடைய முதலான நன்றியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. நான் இறுதியான ஒரு கேள்வி அண்ணா. இப்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய அரசியல் ஆசானா ஐயா மூர்த்தியார் அவர்களை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இதே போல் இன்றைய இருக்கிற தலைமுறையில் மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் யாரோட பாதையில் போனால், யாருடைய கருத்துக்களை அதிகமாக படித்தா தெரிஞ்சுக்கிட்டா அவங்க வந்து ஒரு அரசியலில் சரியான புரிதலில் வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து அண்ணா.
இன்றைக்கு முக்கியமான விஷயத்தை நான் பதிவு பண்ணலாம் என்ற அந்த ஊடகம் மூலியமா மூலியமாக தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு மறைந்த மாவீரன் பூவை மூர்த்தியார் எல்லாம் தலைவருடைய வரலாறும் படிக்க வேண்டும் என்று சொன்னேன். அதே அடிப்படையில் இன்றைக்கு முக்கியமான தலைவராக என் வாழ்வில் நான் கருதுகின்ற தலைவராக, என் வாழ்வில் தெய்வமாக போற்றுகின்ற தலைவராக, என் வாழ்வுக்கு ஒரு முக்கிய தூணாக, ஒரு முக்கிய வழிகாட்டியாக இருக்கின்ற மாவீரன் பூவை மூர்த்தியாரை அனைவரும் படிக்க வேண்டும். அவருடைய வரலாறை படிக்க வேண்டும். எதற்காக என்று சொன்னால், படித்த இளைஞர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். படிப்பு படிப்பு ஒரு வட்டத்தில் படிப்பதற்கே வழி இல்லாமல் படிக்காமலே இன்றைக்கு நான் உங்களிடத்திலே களமாடுகின்ற நான் எப்படி இந்த அளவுக்கு ஆளானேன் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் மாவீரன் பூவை மூர்த்தியார் அவர்களை பார்த்த பிறகுதான் நான் அரசியல் என்றால் என்ன, இந்த சமூகத்தில் எவ்வளவு பிரச்சனை இருக்கின்றது, எவ்வாறு களமாட வேண்டும் என்று தெரிந்து கொண்டதே மாவீரன் பூவை மூர்த்தியார் தான். அப்படி இருக்கின்ற வகையில் மாவீரன் பூவை மூர்த்தியாருடைய வரலாறை இந்த நாட்டில் நம்முடைய இளைஞர்கள் படிக்காமல் இந்த நாட்டில் களமாட முடியாது, அரசியல் செய்ய முடியாது, சமூக உணர்வை கொண்டு வர முடியாது. இது அனைத்துக்கும் காரணமாக இருந்தவர் மாவீரன் பூவை மூர்த்தியார் அவர்கள். அவருடைய வரலாறை கண்டிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள் அதை படிக்க வேண்டும். அண்ணன் பூவை மூர்த்தியாருடைய வரலாறை பொறுத்தவரையில் நாங்கெல்லாம் சிறிய வயதில் பூவை மூர்த்தியாருடைய கரங்கள் பிடித்தவர்கள். பூவை மூர்த்தியாரை பார்த்து தான் அரசியல் கற்றுக்கொண்டவர்கள். பூவை மூர்த்தியார் தான் நான் இந்த அளவுக்கு இருக்கின்றதுக்கு காரணமே பூவை மூர்த்தியார் தான். அந்த அளவுக்கு இந்த மக்களிடத்திலே களமாடியவர் பூவை மூர்த்தியார் அவர்கள். அப்படி பாசத்தோடு பண்போடு இந்த மக்களின் விடுதலைக்காக அவரை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்த ஒரு தலைவர் என்று சொன்னால் பூவை மூர்த்தியார் மறக்க முடியாது. ஆகையினால் நம்முடைய இளைஞர்கள் குறிப்பாக பூவை மூர்த்தியுடைய வரலாறை நீங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டும். படித்தால்தான் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் முன்னேற முடியும் என்பதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த நாட்டில் நீ சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் கல்வி முக்கியம் என்று சொல்வார்கள் பூவை மூர்த்தியார். அப்படிதான் இன்றைக்கு கல்வி கற்ற காரணத்தினால்தான் பல்லாயிரக்கணக்கான தலைவர்களை அண்ணன் மாவீரன் பூவை மூர்த்தியார் அவர்கள் உருவாக்கினார்கள்.
அந்த மாவீரன் ஒரு தலைவன் தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் போன்றவர்கள். அவரே அடையாளமாக வாழ்ந்தார்கள். பூவை மூர்த்தியார் அவர்கள் மறைந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் ஒரு தலைவன் இந்த சமூக மக்களுக்காக பாடுபட்டான் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவர் பூவை மூர்த்தியாருடைய மாணவன். அப்படி பூவை மூர்த்தியாரை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உள்வாங்கிய காரணத்தால் இந்த சமூக மக்களுக்கு முழுமையாக போராட முடிந்தது. அப்படி இந்த சமூகத்தில் இருக்கின்ற தமிழ் இளைஞர்கள் பூவை மூர்த்தியுடைய கருத்துக்களை உள்வாங்கி அவருடைய பார்மால்வாவை, அதாவது படிப்பை படிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை நீங்கள் மனதிலே ஏந்தி போராட வேண்டும் என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். உண்மையாகவே நம்முடைய இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நான் பொதுவாக சாதி இளைஞர்களை சொல்லவில்லை, தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் இளைஞர்களை சொல்ல வருகின்றேன். நம்முடைய இந்த நாட்டில் முன்பாக படித்து இந்த மக்களுக்காக பாடுபட்ட தலைவர்கள் பலர் இருக்கின்றார்கள். அதில் எனக்கு தெரிந்த வரையில் தாத்தா அயோத்திதாஸ் பண்டிதர், அவர் மிக பெரும் அறிவாளி. அவரை அவருடைய வாழ்க்கை வரலாறை படித்தால் நம் இளைஞர்களுக்கு பலனாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதே போல் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், அதே போல் நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரலாறு, அதாவது படி படிக்க தெரிந்த நம்ம இளைஞர்கள் நம்முடைய பாபா சாஹேப் அம்பேத்கருடைய புத்தகத்தை படித்தால் அவன் மிக பெரும் அறிவாளியாக மாறுவான் என்பது என்னுடைய சிந்தனை. அதே போல் பல தலைவர்கள் இந்த நாட்டில் வாழ்ந்தார்கள். இந்த யார், நம்முடைய காமராஜர், காமராஜர் கூட பெரிய எடுத்துக்காட்டு தான் அந்த நாட்டுக்கு. ஏன்னா அவரு இன்னைக்கு அவர் முதலமைச்சராக இருந்த காரணத்தினால் இன்றைக்கு நம்மளை போன்ற இளைஞர்கள்லாம் படிப்பதற்கு முன் வந்தார்கள். எந்த காரணம்? அவர் சத்துணவு என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்த அடிப்படையில், அந்த அடிப்படையில் இருந்ததால் இன்றைக்கு பல இளைஞர்கள் இன்றைக்கு படித்தார்கள். அது போன்ற தலைவருடைய வரலாறெல்லாம் நம்முடைய இளைஞர்கள் படிக்க வேண்டும். அதே போல் எம் சி ராஜா, தில்லையாடி வள்ளியம்மை, இது போன்ற தலைவருடைய வரலாறெல்லாம் நம் தம்பிகள் படித்தார்களாம். உண்மையாகவே பொது இடத்தில் எப்படி இருக்க வேண்டும், பொதுவான மக்களை எப்படி நேசிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வார்கள் என்பதற்கு பலனாக இருக்கும் என்று நான் உன்னிடத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நன்றிங்கண்ணா. எங்களோட இணைஞ்சு இவ்வளோ நேரம் இருந்து பல கருத்துக்களையும், அதாவது இளைஞர்களுக்கு பயனுள்ள நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிங்கன்னா நான் நிச்சயமாக இந்த கருத்துக்கள் எல்லாம் இளைஞர்களுக்கு பயன்படும் என்று நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களோட சந்திப்போனா. நன்றி, வணக்கம்.
சந்தோஷம்.
Audio Jungle.